போற்றிவோம். மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்த அமுதே ஊரினின்று என்னுள் எழுவரும் சோதி உள்ளவா காண வந்து அருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெரும் துறை உரை சிவனே ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பினே அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என்பராம் அல்லால் இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இலனோ கைமாறே. முன்புமாய் பின்புமாய் முழுதுமாய் பரந்த மூத்தனே முடிவே முதலே எம்பெரும் துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரசே அரசே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருகி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே சிறைபொறா மண்ணும் அமுத தென்கடலே திருப்பெரும் துறை உரை சிவனே உரை உணர்வு இருந்து நின்ற உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன்.
அத்தை பெருப்பா கொடுத்தாங்க மன்னங்கோயில் பெருப்பா.
உணர்ந்தமா முனிவர் உம்பரோடு ஒழிந்தால்
பாலா?
என்னன்னு தெரியல கொடுத்தாங்க.
உணர்வுக்கும் தெளிவு அரும்பொருளே இணங்கிலி எல்லாம் உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பு அறுக்கும் என் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெரும் துறை உரை சிவனே
அங்கே வச்சிரு. அந்த சொம்போட கொண்டு போய் வை. சொம்பு சொம்போட. பாலா?
இன்பமே உன்னை குறுகினோர்க்கு இனி என்ன குறையே குறைவிலா நிறைவே போதில்லா அமுதே ஈரிலா கொடுஞ்சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்த என் மனத்திடை மன்னிய மண்ணே திரைபொறா தீ போல் சிந்தை வாய் பாயும்
அந்த சொம்போட வைமா.
இரு இரு, அது கூட எங்கே இருக்குன்னு பார்க்குறேன் இரு.
திருப்பெரும் துறை உரை சிவனே இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய் இனி உன்னை நான் இறக்கேனே. இறந்து இறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமயவோர் திறம்தனில் பொழியும் கவனச் சேவடியாய் திருப்பெரும் துறை சிவனே நிரந்தர ஆகாயம் நீர் நிலம் தீ காலாய் அவையல்லால் ஆய் ஆங்கே கரந்ததோர் உருவே கனித்ததன் உன்னை கண்புறக் கண்டு கொண்டு இன்றே இன்று எனக்கு அருளி இடில் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பரா நினைத்தே நீயல்லால் பிரிது மற்ற இன்மை சென்று சென்று அணுவாய் தோன்றி தோன்று ஒன்று ஆம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்தவோர் படர்வொளி பரப்பே நீர் நிரு தீயே நினைவதோர் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல சீருரு சிந்தை இழுத்ததோர் தேனே திருப்பெரும் துறை உரை சிவனே. யார் உறவு எனக்கு இங்கு யார் அயல் உள்ளார் ஆனந்தம் ஆக்கும் என் சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவமாய் ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியாய் நடுவே அந்தம் பந்தம் அறுக்கும் எம் ஆனந்த கடலே தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே யாது போவது ஓர் வகை எனக்கு அருள்வாய். வந்து நின் இணை அடி வந்ததற்கே தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரா ஆர்களோ சதுரர் அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோவில் கொண்ட எம் பெருமானே திருப்பெரும் துறையுரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளனோர் கைமாறே. கவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றிவோம். தொடர்ந்து உமை அம்மையுடைய வேள்வி. வேள்விக்கு மந்திரங்களாக அபிராமி பட்டர் அவருடைய அபிராமி அந்தாதியிலிருந்து சில பாடல்கள். திருச்சிற்றம்பலம். அது மீதி மூலிகை இருந்தா போட்டுருங்க. தாரமர் கொண்டையும் செண்பக மாலையும் சாற்றும் தில்லை ஊரரம்பாகத்து உமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரவர் மேனி கணபதியே நித்த கட்டுரையே உதிக்கின்ற செங்கதீர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழித்துணையே. துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயின் சுருதிகளின் பனையும் பதிகொண்ட வேரும் பனி மலர் பூம் கணையும் கரும்பு சிலையுமே பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவன அறிந்தனமே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த பணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர்கள் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சி வாயாகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயாகி ஆதி உடையார் சரண் அம அரண் நமக்கே புண்ணியம் செய்தனை மனமே. புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் கன்னி இங்கே வந்து நம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணினும் சிந்தினே பத்மபாதம் பதித்த பின்னே.
ரைட்டா.
ஆசை கடலில் அகப்பட்டிருந்த அந்தகந்தை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாசமென்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து என்னை ஆண்ட நேசத்தை என் சொல்கேன் ஈசர் பாகத்து நேரிழையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கே ஒரு தீங்கும் இல்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுகு நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டியருளால் அலையாடி அடிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே. கோள்களால் நமக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக எல்லாமே நடந்து இனிதே நடைபெற ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே திரு ஞானசம்பந்த பெருமான் திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்திலே பாடி அருள் செய்த இந்த பதிகம் வேள்விக்கு மந்திரங்களாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது. யாரெல்லாம் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்கிறார்களோ நவகிரகத்தினால் ஏற்படும் துன்பங்கள் நம்மை விட்டு அகற்று அகல வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி வழிபாடு தன்னுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ராஜி
மங்களம் வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி
மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு
கொம்படாமை இவை மார்பிலங்க எருது ஏறி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வளர்ப்பவளமேனி ஒளி
ஒளி உமையோடு வெள்ளை விடமே ஒருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலையதூதி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
மதிநுதல்
மங்கையோடு வடவாலிருந்து மறைவோதும் எங்கள் பரமன் மதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் கொதியுறு காலநங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும் அறிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
நஞ்சனி
கண்டன் எந்தை மடவாள் தானோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் இன்னும் மிகையாக பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஒரு கப்பு போட்டு வரிகோவணத்தார் மடவாள் தன்னோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் கோளரி உடுவையோடு கொடையான கேடல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அதலதாடை
செப்பில முலைநென் மங்கை பாகமாக விடையேறும் செல்வன் நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் எப்பொழுது குளிர்வாதம் மிகையாக பித்தும் வினையாக வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பட விழிசெய்தன்று விடுமேலிருந்து மடவாள் தன்னோடு முரணாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரக்கன் தன்னோடு அழகாக வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் தலமகளோடு எருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர் விசையோடும் மாலும் மறையோடும் தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக. கொத்தலர் குழலியோடு இசையர்த்து நல்கி குணமாய வேடவீரன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் முத்தரோடு அமனை வாதில் அறிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மையிடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் புல்கொள்ளாலை விளை சென்னல் துண்ணி வளச்செம்பன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன்
அடியாரை வந்து அடியாத வண்ண முறை செய் ஆன சொல்
மாலை ஓதும் அடியார்கள் வானில்
சித்தி அதை எடுத்து கொடுங்க.
ஆலாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆலாய அன்பு செய்வாய் மடநெஞ்சே அரண் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குபவன் கோலினியம் பெருமானே போகமார்த்த பொன்முலையால் கண்ணோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் வரமூட்டி ஆகமார்த்த தோளுடைய கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மெய்யது நல்லாத ஊதுபத்தி ஏற்றிங்க அஷ்டதிக்பாலகர்கள் வச்சு
தோடுடைய காதுடையன் தோளுடைய துடைய
அல்லல் என் செய்யும் அறிவினை என் செய்யும் தொல்லை வல்வினை சொந்தம்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கே எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூட்ட மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. பனக்கை மும்மதம் வேடம் புரித்தவன் கோயிலாய் கொண்டவன் அனைத்தும் வேடமா அம்பல கூத்தனை நினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ.
நினைப்பவர் மனம்
அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை அஸ்வதி பாலக்கு சாப்பாடு வச்சுருங்க. தொல்லை வல்வினை சொந்தம்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கே எல்லையில்லதோர் அடிமை பூண்டேனுக்கே வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூத்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. ஆலாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆலாய அன்பு செய்வாய் மடநெஞ்சே அரண் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கெடுபடா திறமருளி கேளாய் அரண் அரண் நாமம் கேளாய் மடநெஞ்சே அரண் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கெடுபடா திறமருளி கோலாய நீக்குபவன் கோலினியம் பெருமானே. திருவடி நீரேற்றுருள்க கொவ்வை செவ்வாய் மலர்ந்தருள்க உச்சி நீர் குளிர்ந்து அருள்கமோ தளம்பு போடு துவம் மறந்தறிய தமிழோடு இசை பாடல் மறந்தறியே நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே நில்லக விளக்கது இருள் கெடுப்பது கொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்தில்லை மன்றினுள் ஆடி போட்டி கொண்டதுல சிந்தனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி போற்றி காலை முளைத்த கதிரே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. எழுந்து இந்த அந்த சின்ன சட்டி அது வச்சு எல்லாத்தையும் தொட்டு வரணும். இது மீதி பொறி இல்லை.
ரெண்டு பாக்கெட்.
அண்ணா அங்கே எல்லாரையுமே வர சொல்லுங்கண்ணா, யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும். சிவாய நம. அம்மா நேரம் பார்த்து எங்கே போச்சு பாரு, அருள்மிகு பறிக்க.
அந்த ஓரம் கட்டி வச்சுருவேன்.
அதுதான்
கேட்க வச்சுருவேன் கேட்க.
இவ்வளோ நேரம் பண்ணுச்சே, இப்போ இருக்கணும்ல. போய் பாட்டியை கூப்பிட்டுவாடா.
அப்புறமா குச்சிங்க
அருகம்புல் பறிக்கிறாங்க, கூட்டு வா. சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வா, அப்புறம் பறிச்சுக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டு வா.
அம்முங்க வாமா, துணையில எடுத்து அந்த தட்டில் போட்டு ஒரு இடத்த கிளியர் பண்ணி ஓடியா வா, டக்குனு வா. எடுத்து தட்டு தூக்கி தூரம் வச்சுங்க. ம், நான் கத்தி எடுத்துருங்க.
அவன் வேகமாக போடான்னா வேடிக்கை பார்த்து நிற்கிறான் பாரு.
எங்கே பறிக்க போயிருக்காங்க?
அம்மா கூப்பிட்டு வர சொன்னான்.
நூல் கணக்கு எடுத்து கீழே வச்சுக்கோங்க.
ம் அருகம்புல் பறிக்க.
எங்கே போய்
ஏற்ற மாதிரி
அது போகிறாது தான்.
அது வரைக்கும் அருகம்புல் காணாதா?
இருக்கு நிறைய.
பறிக்க மாலையை கட்டு.
ஏஞ்சிங்க ஏஞ்சிங்க ஏஞ்சிங்க. உட்காந்து எந்திரிங்க எந்திரிங்க.
அதுக்கு பார்க்கறதுக்கு இல்லை, அது அவ்வளோதான். அது
மனக்கட்டை தூக்கி தூரம் வச்சுங்க.
ஆ
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
பூஜையை விட்டுட்டு அவங்க போய் புல்லு பறிக்க போகிறேன்ட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க பாரு.
இங்க இருக்கு புல்லு.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கண்ணார் முதற் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஒரு தாமரைப்பூ எடுத்து கொடுங்களேன் தயவு செய்து, டக்குன்னு வாங்க. ஐயா இருங்க இருங்க, அதான் இருக்கா, அதான் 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 நீ கொடுங்க எனக்கா. அதை நடுவில் விட பக்கத்தில். ம், அது மேலே அந்த பூர்ணகதி எடுத்து வச்சுட்டு தூரம் வந்துடும். நெடிய விசும்புடு கண்ணே போற்றி, நீலகலம் உடையாய் போற்றி, அடியம் முடியுமிகிலி போற்றி, அங்கொண்டு அறியாமல் நின்றாய் போற்றி, கொடியவன் குற்றம் உதித்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய ஒரு முடுமென்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அண்ணார் அமுதக்கடலே போற்றி, அண்ணாமலைக்கு அரோகரா எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மீது இருந்தாய் நீயே, நல்லாரின் நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையார் அகலாத செம்பொன் சோதியே, திருவடி நீரேற்றல்க, ஔவை சதா மறந்தொழிக, பூ அள்ளி தட்டில் கொட்டு, உச்சி நீர் குளிர்ந்தவர்கள் உதிரி
வருது வருது அங்க வருது, அங்க வருதுப்பா, அங்க வருது, உனக்கு வருது. நீ அங்க இவனுக்கு க கடைக்காது.
குழம்புவோடு துபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியே, என்ன எடுத்துருங்க, நலந்தீங்களும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, உள்ளக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இந்தனுக்கு ஆரமுத மானாய் போற்றி, காலை மித்த கதிரே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த பழமே பண்ணுங்க. கைலை மலையானே போற்றி போற்றி. போய் எடுத்து வச்சு தூரமாவா. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை கிளைக்கும் மேலாம் சிற்பரை உணவாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்பனம் செய்கின்ற உங்கடல் போற்றி போற்றி. திருக்குட குண்டத்தில் உள்ள அருள் சக்தியை வேள்வி ஆசிரியர் திருக்குடத்திற்கு மாற்றுங்கள்.
அருகம்புல் மாலை
திருச்சிற்றம் கையில் அப்படியே தண்ணி நீங்களே எடுத்துங்க.
பனியன் கையில் எடுத்துருங்க. இந்தாங்க ரெண்டு தர்ப. படைக்கலமாக எனது நாமத்தெடுத்தஞ்சு மென்னாவில் கொண்டேன் இடைக்கலமல்லேன் இருபிறப்பும் உமக்கே ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி துணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டான் அணிதில்லை சிற்றம்பலத்து அரணே. எல்லாம் வல்ல பரம்பொருளே எழுந்தல்க மந்தல்க நின்றல்க இடையூறு தவிர்த்தல்க முப்பேரொளி கேட்டல்க எந்திசை காத்தல்க திருச்சிற்று அழைத்தல்க மூவிலை சுலக்குறி தாமரைக்குறி பசுவின் பால் மடிக்குறி கண்டருள்கவும். வேள்வி சார்ந்து வேள்வி சார்ந்து கண்காட்டும் முதலானும் கனல் காட்டும் கையானும் தென்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்த இணையடி நிலை தேங்க அந்த ரெண்டு தேங்க உடச்சி திருவடி நீரேற்றல்க கோவை செவ்வாய் மலர்ந்தல்க உச்சி நீர் புளிந்தல்கவும் கலம்புகோடு துபம் மறந்தறியேன் டமரோடு இச்சை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாய வெற்றி காட்டு. ஆலம்தான் உகந்து அமுது செய்தானே ஆதியை அமரர்கள் தொழுதேத்த சீலந்தான் பெருக்கும் உடையானை சிந்திப்பார் அவர்தம் சிந்தையுள்ளான ஏலவார் குழலால் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபடும் பெற்ற காலகாலனை கம்மன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
தீபாராதனை பண்ண போகிறாங்க. நீ நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, வரட்டும். ஒருத்தரால் எல்லாரும் பார்க்காம போகக்கூடாது.
கற்பனையை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நேடி அருமறை சிரத்தின் மேலா உட்பரகமமாக திருச்சிற்றம்பலத்திலிருந்து பொற்புணர்வு செய்கின்ற உங்கழல் போற்றி போற்றி.
முன்னாடி கை வைக்காதீங்க, முன்னாடி கை வைக்காதீங்க.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி போற்றி.
ஆ
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
கட்டிட்டு
தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி.
மாஸ்டர் அண்ணா
சென்றேறி எங்கும் வளர்ந்தாய் போற்றி.
வரேன்ட்டு இருக்காங்க.
ஆவா அடியனுக்கெல்லாம் போற்றி.
அம்மா ஒருத்தன் வந்து எல்லாரும் பத்து நாள் கூப்பிட்டு வரவங்க வரட்டும், வரவங்க
அல்லல் அழியடைந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
தெரியுதா?
கைலை மலையானே போற்றி போற்றி. சுரும்பு மலர் கடிமலர் பூங்குழல் போற்றி. முத்தரிய தொடித்தோல் போற்றி. கரும்புருவ சிலை போற்றி. கவனியற்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
உங்கள் பாப்பா எங்க? ஒரு ஓட்டம் ஓடி போய் தீபாராதனை பண்ண போகிறாங்க, சீக்கிரம் வான்னு சொல்கிறான்.
இருமனம் குழைத்தன் எடுத்தாண்ட அங்கையர்கண்ணி எம்பிராட்டி அரும்பும் மிளகை போற்றி. ஆரண நூபுர சிலம்பும் முடிகள் போற்றி.
ஒரே ஓட்டம் எய்த்த மாதிரி கொல்லையில் பூ பறிச்சிட்டு இருப்பாங்க.
சண்முக கடவுள் போற்றி. சரவண துதித்தாய் போற்றி. கண்மணி முருகா போற்றி.
அவங்க வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகும்.
கார்த்திகை பாலா போற்றி. தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி.
அதுக்கு எவ்வளோ சொன்னாங்க தெரியாது.
விண்ணொளி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. காப்பு அவுத்து கொண்டதில் போட்டுங்க. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருச்செவிக்கு ஐம்பெரும் புராணம் என்று சொல்லக்கூடிய தேவாரம், திருவாசகம், திரு இசைப்பா, திருப்பல்லாண்டிலிருந்து முறையே ஒவ்வொரு பாடல்களும் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதலாவதாக மூவர் பெருமக்கள் அரிய தேவாரத்திலிருந்து ஒரு பாடல். திருச்சிற்றம்பலம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்னதன்மையன் என்றறிய பொன்னா எம்மானை வெளிவந்த பிரானை அன்னம் வைக்கும் பயல் பழனத்தனி ஆரூரனை மறக்கலுமாமே.
விண்ணாளும் தேவருக்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணும் பெருந்துறையுள் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கா அம்மானாய் கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையில்லாத கருணைமா கடலை மற்றவர் அறியாத மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவீழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வென்றி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்த மன்னியத்தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்தே நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
விளக்கு ஒன்று அணைச்சிட்டு ஏற்ற சொல்லலாமா?
உலகெலாம் உணர்ந்துவதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழில்
விளக்கு விளக்கு ஒன்று அணைஞ்சிட்டு
ம்.
வேணியன் நிலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
விளக்கு ஏற்றிருக்காங்க.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்
ம். விளக்கு விளக்கு
கேட்கவா?
நெஞ்சில்
அணைஞ்சிருக்குல்ல, ஏற்றலாம்.
அந்த விளக்கு அணைஞ்சிட்டு அதை ஏற்றி விடு.
வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் என்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி படைக்கண்களே.
தீப்பெட்டி அங்கே ஏற்றி அந்த அந்த சூடத்து மேலே இருக்கு பாருங்க தீப்பெட்டி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறும் மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீருளல் வேண்டும்.
அதான் முன்னாடியே சொல்லிட்டாங்க, அணைஞ்சாலும் பரவாயில்லன்னு.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
பூசாரிக்கு வேலை கொடுத்துட்டாரு வேறு ஐயா.
தீபார்த்தனை காட்டிட்டு திருநீர் கொடுத்துட்டு வந்துருங்க. தட்டெல்லாம் அப்படியே ஓரம் கட்டிங்க. நீ எல்லார் கையிலையும் ஒரு ஒரு பூ கொடு. ஐயா.